நான் வந்து சின்ன வயசுல இருந்தே சிவபக்தர். சிவன் கோயில்ல அப்ப இருந்தே முழிச்சிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல. அதை வந்து டாக்டர்ஸ்களால கண்டிப்பா கியூர் பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியாத ஒரு பெரிய நோய் ஒன்று. அதை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணி சிவனை வேண்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் விடிய கிட்ட எத்தனை மணின்னு தெரியல, இப்ப எனக்கு ஞாபகம் இல்லை அந்த டைம், ஒன்று 12 மணி இருக்கலாம், இல்லை ஒரு விடிய ஒரு 3 மணிக்கிட்ட இருக்கலாம். அந்த நேரம் ஒரு சிவனை பார்த்தேன், முழுசா பார்த்தேன். எப்படி பார்த்தேன்னா அப்படி புகையா இருக்கு, ஒரு கையில எத்தனையோ நாய்கள், அந்த நாயெல்லாம் பார்க்க பயங்கர கம்பீரமா ரொம்ப இதுவா இருக்காரு. இந்த கையில வந்து ஒரு குச்சி மாதிரி ஒண்ணு வச்சிருக்காரு. இப்படியே வர்றாரு. வந்தோம்னா அந்த ஒரு நாய் மட்டும் தன்னை கழட்டிட்டு வந்து அந்த நோயின்னு சொல்றவங்கள அப்படி கவ்வி இழுத்துட்டு போகுது. கவ்வி இழுத்துட்டு போகும்போது அவங்க என்னைய காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்றாங்க. நான் டக்குன்னு இது பண்ணி எந்திரிச்சு காப்பாத்தணுன்ற நேரம், ஐயோ இது இல்ல கனவு இல்ல நினைவா என்னமோ ஒண்ணு நடந்துச்சு. ஆனா என்னமோ ஒண்ணு நடந்துச்சுன்னு நினைக்கும் போது என் மனசுல என்ன தோணுச்சு தெரியுமா, இவங்களுக்கு இதோட இந்த நோய் இல்லாம போயிருச்சு. ஏன்னா சிவனே வந்து பைரவரை கூட்டிட்டு வந்து எடுத்துட்டாரு எல்லாத்தையும், அவங்களோடது எல்லாத்தையும், கர்மா எல்லாத்தையும். அதனால இந்த நோய் கிளியர் ஆயிருச்சுன்னு தைரியமா சொன்னேன். கண்டிப்பா செக் பண்ணி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது இருக்காதுன்னு. அதே மாதிரி நாங்க அடுத்து செக் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த நோயும் இருக்கல. இந்த மாதிரி நான் சிவனை பல துறைகள்ல உணர்ந்து அனுபவிச்சிருக்கேன்.